Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து அவங்களுக்கே நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் mettupatti tollgate, mettupatti tollgate பைபாஸ்லேருந்து வெறும் முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு வீ ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி அறுபது சதுரடிங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஏழ்நூறு ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கேன். சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் mettupatti tollgate, டோல்கேட்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி அறுபது சதுரடிங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஏழ்நூறுபா சொல்கிறாரு. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் சூப்பரான வீட்டு மனை வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரே ஒரு வீட்டு மனை தாங்க இருக்கு. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.